மஷான் நல்லவனா கெட்டவனா இல்லை காமெடியானா, என்ன செஞ்சாலும் எது நடந்தாலும் சும்மா கூலாகவே இருக்க நீ.
டேய், கூலாக இருக்கும்போது தான்டா ஹாட்டு சாப்பிட முடியும். எந்த வேஷம் போடுறோமோ அந்த வேஷத்துக்கு மாறிட வேண்டியதுதான். இப்போ நான் போட்டிருக்கிறது நாய் வேஷம், அதான் இப்படி குலைச்சிட்டு இருக்கேன்.
மச்சான், என்ன போதை இருந்தாலும் நீ போகிற போதை பொருளை மச்சான்.
டேய், நான் யாரு?
அவ உனக்கு முறை பொண்ணு மச்சான். அவளை தொட உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு.
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த ரோசாடா என் லாரா. அந்த மலரை நான் பார்க்க, ரசிக்க, பொறிக்க, ருசிக்க, மணக்க எனக்கு உரிமை இருக்கு.
அதில் என்ன மச்சான் சந்தேகம்?
என்ன மச்சான் அவளே நினச்சி புலம்பினுக்கிற?
ஒரு பிள்ளைக்கு தாய் மாமானா கட்டி கொடு வரைக்கும் அப்படி தான் மச்சான் இருப்பான்.
என் மாமா எந்த நாய்க்கு வேணா கட்டி கொடுக்கட்டும், ஆனா இந்த மோப்பம் முடிச்ச வளர்ப்பு நாய் அந்த எலும்பை கடிச்சு ரசிச்சு ருசிச்சு மென்னு துப்புனதுக்கு அப்புறம் தான் அடுத்த நாய்க்கு அந்த எலும்பு கிடைக்கும்.
நீ சொல்லும் போது தலையில ஜூன்னு ஏறுதுடா.
அப்பா மாமாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என் chapter close. Please call me when you reach.
நான் சொன்ன மாதிரி கேமரா செட் பண்ணிட்டல?
பண்ணிட்டேன்டா.
Thanks மச்சான். அக்கா அக்கா, அடப்பாவி, என்ன சுகமா தூங்குது பாரு. இப்ப பாரு. அக்கா,
ச்சே, என்னடா?
சாரி சாரி, ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ்க்கா.
என்னாச்சு?
சொல்றேன் இருக்கா.
என்ன சொல்லுடா?
இரு இரு, ஷார்ட் ஃபில்மை முடிச்சிட்டேன். முத முதல்ல போட்டு காட்ட போறேன்.
போட்டு காமி, போட்டு காமி.
உனக்கு இல்லக்கா.
அப்புறம் யாருக்குடா?
லாராவுக்கு.
அடப்பாவி, நீ தான் என் அம்மா, அப்பா, சாமி, குரு, இந்த உலகமே நீ தானே சொன்ன.
காது சொன்ன, இருந்தாலும் லாரா கூட பார்க்க ஆசையா இருக்கு.
உன்னோட சந்தோஷம் தான்டா என்னோட சந்தோஷம். சந்தோஷமா போய் போட்டு காட்டு.
என் அக்கான்னா அக்கா தான்.
இப்படியே ஐஸ் வச்சிரு.
சீவுக்கா, பாய்.
என் மாமனுக்கு கொழுக்கு முழுக்கு இப்படி ஒரு பொண்ணா கொல்லுறாளே. அடடடடடடடா, அது இதுதானா? அடடடடா.
இங்கதான் இருக்கு. இது எனக்குத்தான். கிளிய வளர்த்து பூனைகிட்ட கொடுக்க பாக்குறிய மாமா. எனக்குத்தான், எனக்குத்தான். Thank you மாமா.
லாரா,
நீதானா காம வெறி பிடிச்ச நாயே?
லாரா என்ன செய்யற? நானா?
ஆமாண்டா, நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது.
நான்
போடா போட, வெறி பிடிச்ச நாயே.
லாரா லாரா லாரா,
லாரா என்ன சொல்ற?
இதுக்குதான் என் பின்னாடியே சுத்திட்டே இருந்தியா?
யார் அது?
சொல்லு லாரா.
இல்லப்பா.
டேய், யார் நீ?
சார்
அப்பா, Facebook friend.
யார் அது? Facebook ஃப்ரெண்டா? ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் இங்க என்ன பண்றான்?
அது அது வந்துப்பா ஷார்ட் ஃபிலிம்.
ஒண்ணுமே புரியலையே.
ஓ, என்னமாம்மா ஒரே சத்தமா இருந்துச்சு, என்னாச்சு?
அது
ஏதோ ஃபேஸ்புக்கு ஷார்ட் ஃபிலிம் ஃப்ரெண்டுன்றா, என்னன்னு கேளு.
சொல்லு லாரா, யார் இவன்? சொல்லு, யார் இவன்?
சொல்லி தொலை, சொல்லு
மாமா.
யார் இவன்?
சொல்ல.
சொல்லு சொல்லு.
ஓ, எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து சின்ன சின்ன பொண்ணுங்களை சினிமா ஆசை காட்டி சீரழிக்கிறவன் நீ தான்டா.
இல்ல
சொல்றா, பொறுக்கி பொறுக்கி
இல்ல சார், இல்ல சார், சார் சார் இல்ல சார், சார் சார் நான் ஒரு நிமிஷம் சொல்லுறத கேளுங்க.
பொறுக்கி நாய. போடா, உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய், அதுக்கு எவன் தான் கிடைச்சாங்களா?
நான் எதுக்காக வந்தேன்னு சொல்லு லாரா.
எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு
லாரா
மாப்பிள,
பொறுக்கி பசங்க. மிதிங்க மாமா, நல்லா மிதிங்க
ஏய்
லாரா, நான் எதுக்காக வந்தேன்னு சொல்லு லாரா.
போதும்பா, விட்டுருங்கப்பா. வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் அசிங்கமாயிடும்.
ஏய், உன் வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்திருக்கா, அப்படி நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா?
வேண்டாம்ப்பா.
சார் நான் அப்படிப்பட்டவன் இல்லை சார்.
ஏய் ஏண்டா, எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துருக்கட?
சார்
மாமா.
விடு மாப்பிள,
இவனை அடிக்காதீங்க. இதுக்கு மேல இவனை அடிச்சீங்கன்னா இவன் செத்து போயிடுவான். இவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் இவன் திருந்துவான்.
போடா போடா பரதேசி.
போதும் மாமா, விட்டுருங்க, வேணாம் மாமா.
லாரா.
மச்சான் குணா, உனக்கு நாங்கெல்லாம் தேவையில்லையாடா? அக்கா தேவையில்லையா? யார் வந்திருக்காங்க பாரு. இங்க பாருடா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் வரேன்.
என்ன குணா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே? குணா, உங்களை இந்த நிலைமையில பார்க்க கஷ்டமா தான் இருக்கு. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. சொல்லுங்க குணா.
லாராவை பார்க்கணும். லாரா எங்க இருக்கா? அந்த அட்ரஸ் வேணும் ப்ளீஸ்.
அதுக்கு அவசியம் இல்லை குணா.
கண்ணை மூடிக்கிட்டேன், நீ கதவை திறந்து வா.
கண்ணை மூடுங்கன்னா கண்ணை திறந்து பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
சரி.
ஆ, எனக்கு தெரியும் நீங்க பாப்பீங்கன்னு, அதான் ஷர்ட்டோட வந்துட்டேன். ஹலோ, என்ன லுக்கு? போங்க, போய் குளிச்சிட்டு வாங்க.
இரு இரு, இரு.
ம்
என்ன காதுல சோப்பு இருக்கிற மாதிரி இருக்கு? இது இங்கதான்.
போங்க போங்கன்னு சொல்றேன்ல.